அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய Swastik Anmegam சேனல் குடும்ப அன்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சரி, இப்போது இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கலாமா? இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விதமான கஷ்டங்கள் வந்து போகும். சில பேர்த்துக்கு கஷ்டங்கள் மட்டுமே இருக்குது, பணம் வந்து கையில் தங்கவே மாட்டேங்குது, வறுமை நிலை நீங்க மாட்டேங்குது. வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும்போது அதில் வந்துட்டு ஏதாவது ஒரு தடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது. நமக்கு என்ன பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் தான் அது வந்து முடியுது. இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன முறைகளை வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். அதாவது அதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக வீட்டில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உருவாகும். இதன் மூலமாகவே வீட்டில் எந்த ஒரு காரியமும் தடைபடாமல் நல்லா வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குதோ அங்கே நிச்சயமாக செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயாரானவங்க நித்திய வாசம் செய்வாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே நம்ம வீட்டை வந்து இப்போ நான் சொல்கிற முறையில் தான் நீங்கள் வச்சுக்கணும். அப்படி எப்போவுமே பண்ண முடியல அப்படின்னா கூட இப்போ நமக்கு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி போகி பண்டிகை வருது இல்லையா? போகி பண்டிகை அப்படின்னாவே என்ன? பழையன கழிதலும் புதுவன புகுதலும் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது நம்முடைய மனதில் இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்கள், அழுக்குகள் அது எல்லாமே போகணும் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில தேவையில்லாத பொருட்களை நம்ம தூக்கி எறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றளவும் கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா இந்த நாளில் வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை எல்லாத்தையுமே வந்து நெருப்பு வச்சு கொளுத்தும் பழக்கமும் வந்து இருக்குது. அது வந்து பொல்யூஷன் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இருந்தாலும் ஊரில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சுட்டு வருவாங்க. இப்போ நான் சொல்ல போகிற சில பொருட்களை நீங்கள் வந்து இது போல் தீயிட்டு எரிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து எரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லை அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும்போது கேபேஜ் கலெக்ட் பண்ணிட்டு வராங்க இல்லையா, குப்பை வண்டி தள்ளிட்டு வராங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயாவது அந்த குறிப்பிட்ட பொருட்களையெல்லாம் நீங்கள் போகி பண்டிகை நாளில் கொடுத்து உங்கள் வீட்டிலேருந்து அந்த பொருட்களை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில பொருட்கள் வந்து சொல்கிறேன், அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக வந்துட்டு நீங்கள் அதை உங்கள் வீட்டிலேருந்து அனுப்பிடுங்க. அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பழைய துடைப்பம். அதாவது துடைப்பம்ங்கிறது நம்மளுடைய வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்திய ஒரு பொருள்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயார் செல்வத்திற்கு தான் அதிபதி. இது போல் வீடு கூட்டுற தொடப்பத்துக்கெல்லாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. அது வந்து தூய்மைப்படுத்துது. அதனால் தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான ஒரு பொருள் தான். அதனால தான் தொடப்பத்தை வந்து மிதிக்கக்கூடாது, இப்படி நிற்க வைக்கக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வீட்டில் தேயாத மாதிரி வச்சுக்கணும். அதாவது ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா 4-5 குச்சி மட்டும்தான் வந்து நீட்டிகிட்டு இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. சிலதெல்லாம் அப்படியே கட்டையாக வந்து மாறிடும், ஹைட்டே கம்மியாகி ரொம்ப கட்டையாக வந்து மாறிடும். அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு பழசாகும் போதே அதை நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசு வந்து வாங்கிக்கணும். தேய தேய புதுசாக வாங்கிக்கணும். அது வாசல் கூட்டுற தொடப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு கூட்டுறதா இருந்தாலும் சரி. அது மாதிரி பழசு வச்சுருந்தீங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் இந்த நாளில் தூக்கி எறியணும். அதே போல் தான் வீட்டில் வந்து மாப் பயன்படுத்துகிறோம் இல்லையா, வீடு துடைக்கிற அந்த இது, அதையும் அதே மாதிரியே பழசாக வச்சுருந்தீங்கும்போது நீங்கள் அதை மாற்றுறது அப்படிங்கிறது நல்லது. அன்றைக்கி நீங்கள் வீட்டை விட்டு அப்புறப்படுத்துறதும் நல்லது. அதே போல் கால் மிதியடி, இப்போ ஒரு சில வீடுகளில் நல்ல காஸ்ட்லியான கால் மிதியடி வந்து வச்சுருப்பாங்க, மேட்டு. ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா அந்த நூல் இலைகள் இருக்கிறது, அந்த துணி எல்லாமே பார்த்திங்கன்னா விலகி நடுவில் ஓட்டை ஓட்டையாக கூட மாறிடும். அதாவது நடக்கும்போது நம்மளுடைய கால் தடுக்கி விழுற மாதிரி கூட மேட் வந்து இருக்கும். அந்த மாதிரி மேட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாய். பாய் வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். இல்லை அந்த குச்சிகள் எல்லாம் உருவிட்டு நடுவுலலாம் கேப் ஆகிடுச்சு, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு காரியத்துக்கு உதவுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் வந்துட்டு நீங்கள் அப்புறப்படுத்திட்டு புதுசாக வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் தான் கார்பெட்டும், அதுவும் நீங்கள் வந்து ரொம்ப பழசாக இருந்துச்சு, கிழிஞ்சு கிழிஞ்சு ஓட்டையாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு நாளில் நீங்கள் அதை தூக்கி எறியறது அப்படிங்கிறது வந்து நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்ததாக உடைந்து போன சுவாமி படங்கள் அல்லது சுவாமியுடைய அந்த விக்கிரகங்கள் இருக்குது இல்லையா, சிதிலம் அடைஞ்ச நிலையில் இருக்கிறது, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த நாளில் தூக்கி எறிஞ்சிறது நல்லது. ஏன்னா உடஞ்ச பொருட்கள் வந்து வச்சிருக்கக்கூடாது, அது எதிர்மறை ஆற்றலை தான் வந்துட்டு இழுக்கும். நம்ம வீட்டில் கண்ணாடி இருக்கும் பாருங்கள், முகம் பார்க்கும் கண்ணாடி. அது ஒரு சில வீடுகளில் சிறு சிறு கீறல் விழுந்திருக்கும். இருந்தாலும் அது ஒரு ஓரமாக தானே கீறல் இருக்குது, நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. அதே போல் அந்த கண்ணாடியில் பார்த்திங்கன்னா பாதரசமே போயிட்டு முகமே வந்து மங்கலாக தான் தெரியும். நல்ல ஒரு தெளிவான ஒரு உருவம் கூட தெரியாது, நம்முடைய உருவம் மாதிரியே தெரியாது, ஒரு மாதிரி கோணல் மாணலாக தெரியும். சிலதெல்லாம் வந்து ரொம்ப மங்கலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கண்ணாடியாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றுறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததாக இந்த கடிகாரம் இருக்குது இல்லையா, ஓடாமல் பழசு வந்து யாரோ கிஃப்டாக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீட்டில் வச்சுருப்போம். ஒன்றா அது செல்லு போட்டு நீங்கள் ஓட வைக்கணும், இல்லைன்னா சும்மா வந்துட்டு நீங்கள் அதைய வீட்டில் வந்து வச்சிருக்கக்கூடாது. குறிப்பாக அது உடஞ்ச நிலமையில இருக்குது, பேட்ரி போட்டாலும் அது வந்து ஓட மாட்டேங்குது, அது ஏதாவது ஒரு ரிப்பேரில் தான் இருக்குது அப்படிங்கும்போது தயவு செஞ்சு அதை நீங்கள் தூக்கி எறியறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதே போல் பழைய கேலண்டர் வச்சுருந்தீங்கங்கும்போது அதையும் வந்துட்டு இந்த போகி பண்டிகை நாளில் வந்துட்டு நீங்கள் தூக்கி எறியறது நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சில பழைய மாத்திரை கவர்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்போம், பில்லெல்லாம் வந்து வச்சுருப்போம். அதாவது அடுத்த ரிவ்யூக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். ஆனால் நமக்கு தேவைப்படாத ஆதி காலத்தில் நம்ம வாங்கின மாத்திரை மருந்து சீட்டெல்லாம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் சொருகி சொருகி நமக்கே தெரியாமல் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி என்னைக்காச்சும் ஆகும் என்னைக்காச்சும் ஆகும்ன்ட்டு வந்து வச்சுருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்ரே இருக்கிறது, ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இந்த மாதிரி ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ப்ரெக்னென்சியாக இருந்தபோது எடுத்து வச்ச அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு, ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதெல்லாம் கூட இப்போ அவங்க குழந்தைங்களாம் வளர்ந்து ஸ்கூலுக்கே போயிட்டுருப்பாங்க. ஆனால் இன்னும் வந்து அதெல்லாம் வச்சுட்ருப்பாங்க. இந்த மாதிரி பழைய மெடிக்கல் இது தேவை இல்லை, இனிமேல் நமக்கு தேவைப்படாது அப்படிங்கும்போது நீங்கள் அதையும் வந்துட்டு மாதிரி எரிக்கிறதோ இல்லை தூக்கி எறியறதோ வந்துட்டு நல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம்.
அதே போல் அந்த மருந்து பாட்டிலெல்லாம் இருக்குது பாருங்கள், எக்ஸ்பைரி ஆனது, அதெல்லாமே கூட நீங்கள் வந்துட்டு தூக்கி போடுறது அப்படிங்கிறது வந்து நல்லது.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரொம்ப பழசாக இருக்கக்கூடிய இந்த போர்வை, இந்த பெட்ஷீட் இது மாதிரிலாம் வந்து இருக்கும். புதுசாக வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த சமயத்தில் நீங்கள் அதை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு இந்த ரோட்டோரம் குளிரில் நடுங்குவாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். அதாவது க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே வந்து கிழிஞ்ச நிலமையில இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை தானமாக கொடுக்கக்கூடாது.
நம்மளுடைய
நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸோ நம்மளுடைய குழந்தைகள் ட்ரெஸ்ஸஸோ ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்குது, ஆனால் நமக்கு வந்து பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அதையும் கூட நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு, இந்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆசிரமத்துக்காக துணிகள் வந்து கேட்டுட்டு வருவாங்க, அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த கேபேஜ் கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்டே கூட இதில் ஓரளவுக்கு நீட்டான ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்கறது நல்லது. இதுவே வந்து ரொம்ப கிழிஞ்சு போச்சு, பார்க்குறதுக்கே அந்த ட்ரெஸ்ஸு வந்து நல்லா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்துட்டு தானமாக கொடுக்கக்கூடாது. அதை நீங்கள் எரிக்கிறது இல்லைன்னா டிஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எப்பவுமே நம்மளுடைய வீட்டில் தேங்காமல் நீங்கள் பார்த்துக்கிறது, அடிக்கடி வந்து இதெல்லாம் கவனித்து டிஸ்போஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நல்லது. அப்படி எல்லா நாளும் பண்ண முடியாது, நம்ம பிஸியாக இருக்கோம், வேலைக்கு போகிறோம் அப்படிங்கும்போது இது வருஷத்துக்கு ஒரு முறை இந்த போகி பண்டிகை அன்னைக்காவது நம்ம இந்த மாதிரி பார்த்து பண்ணுறது நல்லது. அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் கூட இந்த நாளில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் தூக்கி எறியறது இல்லைன்னா எரிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஊருக்கு தகுந்த மாதிரி எரிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா எரிங்க, இல்லைன்னா இது போல் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி குப்பை வண்டியிலையாவது போட்டு நீங்கள் இது பண்ணிடலாம். இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் எங்கேயாவது பக்கத்தில் குப்பைகள் எல்லாம் சேர்த்து வச்சிட்ருக்காங்க, அங்கே போட்டோம்னா அவங்க வந்து எடுத்துக்குவாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே கூட இதை கொண்டு போயிட்டு போட்டுட்டு வந்துடலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிள், ஆனால் இது மூலமாக வரக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். நீங்கள் இந்த வருஷம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நிலையை வந்து எட்டும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.